முதலாவது அப்படியே கண்களை மூடி ஒரு 5 நிமிடம் உங்க குடும்பத்துல சமீபத்துல மரணம் ஏற்பட்டதினால காயப்பட்ட உள்ளத்தோடு வந்திருக்கிற சிலருங்க இருக்கிறீங்க. நீங்க இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள், என் மகள் மரித்து விட்டாளே, என் மகன் மரித்து விட்டானே, என் கணவரை ஆண்டவர் எடுத்துக்கொண்டாரு, என் மனைவியை எடுத்துக்கொண்டாரு, இந்த சின்ன வயசுல ஐயோ என் குழந்தை ஆண்டவர் எடுத்துக்கொண்டாரு, மரணத்தினால் உண்டான காயம், மரணத்தினால் உண்டான அந்த பாரம், மரணத்தினால் உண்டான பாதிப்பு, இதோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களையும் இதன் மூலம் ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறார். உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க, சோர்ந்து போகாதங்க, கலங்கி போகாதங்க. ஆண்டவருடைய ஆறுதலை ஏற்றுக்கொள்ளுங்க. நீ கலங்காதே மகளே, நீ கலங்காதே மகனே. உனக்கு பிரியமானவர்கள் மரித்திருந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளே மரித்தவர்கள் பரலோகத்தில் என்னோடு கூட இருக்கிறாங்க, என் ராஜ்யத்தில் இருக்கிறாங்க. அதனால என்னை சோர்ந்து போகாதே என்று கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஆயிரக்கணக்கான குடும்பத்தோடு ஆண்டவர் பேசுகிறார். சோர்ந்திருக்கிற குடும்பத்தோடு ஆண்டவர் பேசுகிறார். நீ பயப்படாதே, நீ கலங்காதே, அவர்களை என் ராஜ்யத்தில் என்னோட நான் வைத்திருக்கிறேன். மகனை இழந்துட்டனே, மகளை இழந்துட்டனே, கணவரை இழந்துட்டனே, இனி என்னதென்று கலங்காதே. இந்த குடும்பத்தை ஆறுதல் படுத்தி நடத்துகிற நான் இப்பொழுது உன்னையும் ஆறுதல் படுத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதை விட நான் மரித்து விட்டால் நல்லது, என்னுடைய மகளோட நானும் செத்து போனால் நல்லது என்று சொல்லாதங்க. ஆண்டவர் உங்களுக்கு மகிமையான வாழ்க்கையை வைத்திருக்கிறார், உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். எங்க அம்மா இறந்துட்டாங்க, நானும் செத்து போனால் நலமாயிருக்குமே என்று சொல்லாதே வாலிப மகளே. உனக்கு ஒரு விசேஷமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். உன் ஜெபித்த உன்னுடைய தாயார், உனக்காக ஜெபித்த உன் தாயாருடைய ஜெபம் உன்னை சூழ இருக்கிறது. ஆகவே சோர்ந்து போகாதே என்று கர்த்தர் பேசுகிறார். உலகத்தில் ஆயிரக்கணக்கான குடும்பத்தின் மக்களோட இதன் மூலம் கொண்டு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாம் வலதுகரம் உயர்த்தி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, என்னோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு விளங்க பண்ணினதற்காய் ஸ்தோத்திரம். இனி மரணத்தை கண்டு பயப்பட மாட்டேன், மரணத்தினாலே சோர்ந்து போக மாட்டேன். மரணத்தை ஜெயித்த இயேசு என்னோடு இருக்கிறார், எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை ஆறுதல் படுத்துகிறவர், பலப்படுத்துகிறவர், தைரியப்படுத்துகிறவர் எங்களோடு இருக்கிறார். இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க. மரணத்திற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளையை இழந்து போனீங்களா, ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன் எடுத்துக்கொண்டீர் என்று கேள்வி கேட்காதுங்க. அவர் எஜமான், நன்மையானதை செய்கிறவர், நலமானதை செய்கிறவர். ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவரை துதிங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. மரணத்தை ஜெயித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க.
மரணத்தின் வேதனை மாறட்டும், மரணத்தின் காயங்கள் மாறட்டும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான குடும்பத்தின் மக்கள், மரணத்தினாலே காயப்பட்டு சோர்ந்து முடங்கி கிடக்கிற மக்களை பலப்படுத்துவீராக. உம்முடைய ஊழியர்களை பலப்படுத்துவீராக, ஊழியக்காரிகளை பலப்படுத்துவீராக. இதன் மூலம் அவர்களை தட்டி எழுப்புவீராக. அவருடைய சோர்வுகள் மாறட்டும் ஆண்டவரே, சோர்வுகள் மாறட்டும். ஏன் என்று கேள்வி உள்ளத்தை விட்டு விலகட்டும். ஏன் இப்படி செய்தீர் என்ற கேள்வி எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். என் இயேசு நலமானதை செய்கிறவர் என்றுமை துதிக்க செய்வீராக. துதிங்க, துதிங்க சகோதரி. இதுவரை முறுமுறுத்தீங்களே, கைகளை உயர்த்தி துதிங்க. இனி நான் முறுமுறுக்க மாட்டேன், இனி நான் கேள்வி கேட்க மாட்டேன். என் கணவரை நீர் எடுத்துக்கொண்டீர் ஸ்தோத்திரம். என் மனைவியை நீர் எடுத்துக்கொண்டீர் ஸ்தோத்திரம். என் பிள்ளைகளை நீர் எடுத்துக்கொண்டீர் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, முறுமுறுக்க மாட்டேன். உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.